சார் சார் சார், இன்னைக்கு சே தங்கம் என்ன சார் விலை? தங்கம் அல்ஜீரிய அபிப்பிராய கணக்கு.
பாலு,
தாரா,
பாலு, ஏன் இப்படி பயப்படுறீங்க? இங்க யாரும் இல்லை. எங்க வரணுமோ அங்கதான் வந்திருக்கீங்க. நானே உங்களை பார்த்து பேசணும்னு நினைச்சேன்.
அதுக்கு இப்ப நேரம் இல்லை, அவசியம் இல்லை தாரா.
பாலு, ஒரு பெண்ணனுடைய மனசு இப்படி சித்திரவதை செய்கிறது நல்லதில்ல பாலு.
ஒரு ஆம்பளைய இப்படி வம்பு செய்யறது அழகில்ல தாரா.
பாலு, பாலு, என்னுடைய எதிர்கால வாழ்க்கையை பத்தி இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இதுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் தீரணும்.
துரோகி, ரொம்ப யோக்கிய மாதிரி நடிச்சு திருட்டு நோட்டை கொடுத்து எங்க மானத்தை வாங்கிட்டியே, நீ நல்லா இருப்பியா?
சாவித்ரி, என் தாயின் மீது ஆணையா சொல்றேன், அது திருட்டு நோட்டுன்னு எனக்கு தெரியாது.
போய் திருட்டு நோட்டுன்னு உங்களுக்கு தெரியலன்னா எதுக்காக எங்களை பார்த்து ஓடணும்? எங்க அண்ணன் ராஜுவுக்கு கெடுதல் செய்ய உங்களுக்கு எப்படித்தான் மனசு வந்தது?
ஓஹோ, ராஜுடைய தங்க நீதானா?
யாரா இருந்தா உனக்கு என்ன சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நீ ஏன் தலையிடுற?
புருஷன் விஷயத்துல மனைவிக்கு சம்பந்தம் இல்லைன்னு எந்த புத்திசாலியம்மா உனக்கு சொன்னா?
புருஷனா?
தாரா, இவ சொல்றத நம்பாதே, போய். இவன் என் மனைவியே இல்ல.
ஐயோ, இதை என் காதால கேட்கறதுக்கு நான் என்ன பாவம் செய்தேன்? அம்மா சாவித்ரி, உன் கழுத்துல போட்டிருக்கியே அந்த நெக்லஸ், அது என்கிட்ட இருந்து திருடிட்டு வந்தது.
திருட்டு நகையா? அடா மோசக்கார, எங்க குடும்பத்தையே கெடுத்து குட்டிச்சோராக்கணும்னு முடிவு கட்டிட்டியா? இந்த திருட்டு நகை.
ரொம்ப ரோஷக்காரியா இருப்ப போல் இருக்கே.
தாரா, கலகம் பண்ணாதே, போ இங்க இருந்து.
பாத்தியாம்மா, கட்டின பொண்டாட்டிக்கே இந்த கதின்னா உன்னை ஆண்டவன் தான் காப்பாத்தணும்.
தாரா, சாவித்ரி, நான் சொல்றத கேளு. தாரா என் மனைவி இல்ல.
அத பத்தி எனக்கு அக்கறை இல்லை. நல்லவன் மாதிரி சிரி ஒண்ணும் தெரியாத என் அண்ணன் மேல உன்னால திருட்டு பழி வந்து சேர்ந்துட்டுது. எங்க அண்ணனுக்கு பொண்ணெல்லாம் பார்த்து வச்சிருக்கோம், அவரை போலீஸ்ல தேடுற நிலாக்கிட்டிய. ஐயா, உன் கால்ல விழுந்து கேட்டனை காப்பாத்து வா.
சாவித்ரி, உன் அண்ணனை நான் காப்பாத்ததாவது யாராலையும் காப்பாற்ற முடியாது சாவித்ரி.
அப்படின்னா எங்க அண்ணனை காப்பாத்த மாட்டியா?
சாவித்ரி, என் நிலைமை விளக்கிட முடியாம இருக்க, என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு சாவித்ரி.
இத பார், எங்க பாவம் சும்மா விடாது.
சாவித்ரி, சாவித்ரி.
ஆயிடுது. இனிமே நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்.
சார், ஒரு ரெண்டு நாள்.
ஒண்ணும் அதிரியப்படாதீங்க, உடம்பு பூரா குணமாயிருச்சு. வாங்க.
இந்தாம்மா, இது உங்க அண்ணன் வந்தாச்சு. இனிமே நீ வீட்டுக்கு போகணும்.
நீங்க யாரு?
எனக்கு செய்த உதவிக்கு என் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டாலும் ஈடாகாது. நான் உண்மையான மனுஷனாக மாறினதுக்கு காரணமே ராஜுதான்.
உலகமே என் அத்தான் இறந்த பிறகு பழைய விசுவாசத்தை மறக்காம இருக்கீங்களே. உங்களை போல நாங்க பிறந்த இந்த நாட்டுல என் அத்தான் உயிரை குடிச்ச திருடன்னு ஏன் பிறந்தோம்?
தானமா நானும் அந்த திருடனிடம் கேட்டேன். இந்த திருட்டினால் ஒரு குடும்பம் அவன் மனசாட்சி செய்து விட்டான் என்று இழுத்து கேட்டது. கலங்கினான், கதறினான், துடி துடித்தான். உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை அவனால் ஈடு செய்யவே முடியாது. இருந்தாலும் அந்த திருந்தியவனை அணு அணுவாக செத்துக் கொண்டிருக்கும் குரியவனை மன்னித்து விடுங்கள் அம்மா, மன்னித்து விடுங்கள்.
அண்ணா, குற்றத்தை உணர்ந்து திருந்தினானே அதுவே அவனுக்கு மன்னிப்பு. அவனுடைய திருட்டுனால நான் அபலை ஆயிட்டேன், அனாதை ஆயிட்டேன். அண்ணா, இனிமேலாவது அவனை போன்றவர்களால எனக்கு நேர்ந்த கதி வேறு எந்த பெண்ணுக்கு ஏற்படவே. அண்ணா, என் குழந்தை எங்கண்ணா?
நான் கூட்டியாரேன்.
அண்ணே, உங்களை எங்கெல்லாம் தேடுறதுன்னு டாக்டரு நம்ம தங்கச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டாரு. புறப்படுங்க. வண்டியெல்லாம் கூட்டு வந்துட்டேன். இந்தாங்கம்மா. போலாமா? வர்றேம்மா.
பாண்டியா,
அரே,
அம்மாவுக்கு உடம்பு தேவலாமா?
பார்த்தா தெரியல.
சௌக்கியம் தானே? அதான் கேட்டேன், தெரிஞ்சுக்க. அண்ணே, என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணுமில்லை, காவேரியுடைய குழந்தைய உடனே கூட்டியாகணும்.
இவ்வளவுதானே, வாங்க போலாம்.
நான் இப்ப வீட்டுக்கு வர முடியாத நிலைமையில் இருக்கேன்.
ஏன்?
சாவித்திரியும் அவங்க அம்மாவும் இப்போ நம்ம வீட்டில தான் இருக்காங்க.
இருந்தா நமக்கு என்ன அண்ணே, நமக்கு வேண்டியது குழந்தை தானே. அண்ணே, அண்ணே, என்ன அழறீங்க? விவரத்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஜம்பு, கிராமத்துல சாவித்திரியோட அம்மா கிட்ட நான் பணம் கொண்டு போய் கொடுத்தேன்ல,
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அது அவ்வளவு பேங்க்ல திருட்டு போன நோட்டா.
திருட்டு.
இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சா ஜம்பு.
அண்ணே, என்ன அண்ணே அது குழந்தை பிள்ளை மாதிரி அழறீங்க? எங்க குழந்தை தானே. நான் கொண்டு
ஜம்பு, அம்மாவுக்கு விஷயம்
தெரியவே தெரியாது. பேசாம இருங்க, கவலைப்படாதீங்க, நான் கொண்டாடுற குழந்தைய.
சித்தப்பா, உங்களை கவலை தீரப்போகுது.
என்னம்மா அது?
உங்களுக்கு மகன் கிடைச்சிட்டார்.
மருமகனா? சபாஷ்! யாரம்மா அது?
பாலு.
பாலுவா? அவன் கழுவுன மீன்ல நழுவுன மீனாச்சே.
இல்ல சித்தப்பா, நான் அவரை ச வில்லுக்கும் வாளுக்கும் வணங்காத வேந்தர்கள் வேல்விழிக்கு மயங்கிடுவாங்கன்னு நான் படிச்ச பாடத்தை கையாண்டேன். வெற்றி எனக்கு தான்.
சபாஷ்!
ஆனா ஒரே ஒரு இடைஞ்சல்.
என்னது?
அந்த ராஜுவோடைய தங்க சாவித்ரி.
அவ எங்க வந்தா?
அவர் வீட்டுக்கு தான். அவளை மட்டும் அங்கிருந்து பிரிச்சுட்டான். பம்பரமா ஆட்டி வைக்க என்னால முடியும்.
தாரா, கவலைப்படாத, வெற்றி நமக்கு தான்.
இதுதான் அந்த திருட்டு பைய வீடுன்னு தெரிஞ்சிருந்தா உயிர் போனாலும் காலடி எடுத்து வச்சிருக்க மாட்டான்.
இந்தாங்கம்மா, நீங்க சொல்றது என் பிள்ளையா இருக்காது, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
நல்லா தெரிஞ்சுதான் பேசுறோம். திருட்டு நோட்டை கொடுத்து எங்களை இந்த பாடுபடுத்திய பாவி நீங்க பெத்த பிள்ளைதான்.
என் மகனுக்கு கொடுத்து வாழ தெரியுமே தவிர மத்தவங்களை கெடுத்து வாழ தெரியாதம்மா.
கரெக்ட், அப்படி சொல்லுங்க. நல்லா அடிச்சு சொல்லி சொல்லுங்க. ஒரே பால் தானா?
பின்னே இங்க எத்தனை பால் இருக்காங்க?
இந்த பிறந்த உலகத்துல பத்தாயிரக்கணக்கான பாலுங்க இருக்கிறாங்க. பாத்திரம் திருடுன பாலு சென்ட்ரல் ஜெயில இருக்கிறான். பிக் பாக்கெட்டு பாலு பசார்ல சுத்திக்கிட்டு இருக்கிறான். குடிகெடுத்த கோபாலு கோயம்புத்தூர் போயிருக்கிறான். பிராந்தி கடை பாலு வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
அப்போ ஒரு பால் கூட ஒழுங்கா இல்லை.
ஏன் இல்ல, தபாலு வண்டியில போகுது, பசும்பாலு சைக்கிள்ல வருது, ஃபுட்பாலு ஸ்டேடியத்துல கிடக்குது. இந்த வீட்டு பாலு இங்கிலீஷ் கம்பெனியில வேலைக்கு இருக்கிறாரு. அவருடைய நண்பர் நானு. நான் இங்க ஒரு வேலை.
ஹலோ, இங்க இருக்கீங்க?
வாங்க வாங்க அம்மா, இவனோட முதலாளி.
கேட்டீங்களா ஐயா இந்த அநியாயத்தை?
என்ன?
இந்த அம்மா மகன் பெரிய யோகிய மாதிரி பணம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். அது அவ்வளவு திருட்டு நோட்டம்.
ஏன் ஓகேன்னு கூப்பிட்டு கேட்கப்படாதா? இத மாதிரி
யாரா நீ?
அம்மா அம்மா, இவன் ஜம்பு. எப்ப பார்த்தாலும் அந்த பாலு கூடவே இருப்பான்.
அயோக்கிய பசங்க. அம்மா, பாலுவ போலீஸ்காரங்க தேடுறாங்க. சமீபத்தில் நடந்த ராஜா பேங்க் கொள்ளையில உங்க மகன் சம்பந்தப்பட்டிருக்கிறான்.
பொய், நீங்க பேசுறது அவ்வளவும் பொய். என் மகன் பாலுவை நீங்க யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. அவன் முகத்தை பார்த்தவங்க யாரும் இப்படி பேசவும் மாட்டாங்க.
போதும், நிறுத்துங்க. ஜம்பு உங்க பிள்ளையோட சிநேகிதன் தானே?
சிநேகித மாத்திரம் இல்லம்மா, அவனும் எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான்.
அப்படின்னா மாறுவேஷம் போட்டுட்டவன் ஏன் இங்க வரணும்?
அதானே கேட்டேன். உள்ள மாதிரி சொன்னியே, இவன் யோகியதை எப்படி இருந்தா நீ பெத்த புள்ளைய பத்தி கேட்கவா வேணும்? கள்ள நோட்டு, கொள்ள கேசு, மாறு வேஷம், மந்திர தந்திரம். சிச்சே, ஊரு குடிய கெடுக்கிறதுக்குன்னு இப்படி ஒரு புள்ளைய என்னதவம் இருந்து பெத்தியோம்மா.
இந்த மாதிரி திருட்டு பிள்ளைக்கு தாயா இருக்கிறத விட தூக்கு போட்டுக்கிட்டு சாகலாம்.
போதும், நிறுத்துங்க. நீங்க எல்லாம் ஒன்னா கூடி என் பிள்ளைய பத்தி தாறுமாறா பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஐயா, என் புள்ள ராஜுவை நாங்க இப்பவே பாக்கணுமே.
தாராளமா பார்க்கலாம். ஆனா அவனை நான் பிசினஸ் விஷயமா பாம்பேக்கு அனுப்பிச்சிருக்கேன். வர ரெண்டு நாள் ஆகும். அது வரைக்கும் நீங்க எங்க வீட்லயே இருக்கலாம். எங்க வீடு என்ன, அதுவும் உங்க வீடு மாதிரி நினைச்சுங்க. வாங்க, கமா.
புறப்படுமா, எடுத்துக்கோ.